நாகர்கோவிலில் பொங்கல் விழாவில் ஏற்பட்ட மோதலில் வாலிபர் வெட்டிக்கொலை. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகே உள்ள சரலூர் பகுதியில் நேற்று பொங்கல் விழா நடந்துள்ளது. இந்த விழாவில் இரவில் நடந்த கலை நிகழ்ச்சிகளை அப்பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கண்டு களித்துக் கொண்டிருந்தனர். இதில் சரலூர் பகுதியைச் சேர்ந்த டெம்போ டிரைவர் ரமேஷ், வயது நாற்பது, மணிகண்டன் மற்றும் செந்தூரான் நகரை சேர்ந்த முகேஷ் கண்ணன் ஆகியோரும் நடன நிகழ்ச்சிகளை கண்டு கழித்துக் கொண்டிருந்தனர். அப்போது திடீரென அவர்களுக்கு இடையே பிரச்சனை ஏற்பட்டு மோதல் ஏற்பட்டுள்ளது. உடனே அவர்களை போலீசார் மற்றும் பொதுமக்கள் சமாதானம் செய்து அனுப்பி வைத்தனர். இதனையடுத்து மூவரும் முகேஷ் கண்ணனின் வீட்டிற்கு சென்றனர். அப்போது மீண்டும் அவர்களுக்கிடையே தகராறு ஏற்பட்டு மோதல் ஏற்பட்டுள்ளது. இதில் குடிபோதையில் இருந்த முகேஷ் கண்ணன் ஆத்திரத்தில் வீட்டிலிருந்து அரிவாளை எடுத்து வந்து ரமேஷ் மற்றும் மணிகண்டன் ஆகியோரை சரமாரியாக வெட்டினார். இதில் இருவருக்கும் தலையில் பலத்த காயம் ஏற்பட்டு இருவரும் இரத்த வெள்ளத்தில் கீழே சரிந்தனர். இதில் ரமேஷ் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதனையடுத்து உயிருக்கு போராடிக் கொண்டிருந்த மணிகண்டனை அப்பகுதியைச் சேர்ந்தவர்கள் மீட்டு சிகிச்சைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் இதுகுறித்து தகவலறிந்த கோட்டார் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து விசாரணை நடத்தினர். பின்னர் ரமேஷின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து போலீசார் முகேஷ் கண்ணன் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். பொங்கல் விழாவில் ஏற்பட்ட மோதலில் வாலிபர் வெட்டிக் கொலை செய்யப்பட்ட சம்பவம் நாகர்கோவிலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.